அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் இரண்டாவதாக அமைய பெற்று இருக்கிற ராசி ரிஷப ராசி. இந்த ராசி வந்து ஒரு பெண் ராசி. காளை மாட்டோட அந்த உருவமுடைய ஒரு ராசி. பஞ்சபூத தத்துவத்தில் நில தத்துவ ராசி அப்படின்னு இந்த ராசி சொல்லலாம். இந்த ராசியை பார்த்தீங்க அப்படின்னா ராசி அதிபதி வந்து சுக்கிர பகவான். இந்த ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரங்க யார் அப்படின்னா கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கும், ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களும், மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களாம் இந்த ரிஷப ராசியை சார்ந்த நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பொறுமைசாலிங்க. அதே மாதிரி செய்யக்கூடிய வேலையை ஒரு தெளிவாகவும் ஒரு அறிவாற்றலுடனும் நேர்த்தியாகவும் செய்யக்கூடியங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். குடும்பத்தாரிடம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஒரு அன்பு அன்பு செலுத்தக்கூடிய நபராக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. குடும்ப சுமையை பெரும்பாலும் சின்ன வயசுலேயே சுமக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். ஆண் பலம் பெற்றவர்கள், கடின உழைப்பாளிகள், அன்பானவங்க, நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். மேச ராசிக்காரர்களுக்கு வெள்ளை, பச்சை, சாம்பல் நிறம் போன்ற நிறங்கள்லாம் நன்மையை தரும். ஆனால் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு சிவப்பு, மஞ்சள், நீலம் போன்றவையெல்லாம் ஆகவே ஆகாது. புதன், வெள்ளி, சனி, திங்கட்கிழமையெல்லாம் இவங்களுக்கு நன்மை நே தரக்கூடிய ஒரு நாட்கள். ஞாயிறு, செவ்வாய், வியாழன்லாம் இது சிறப்பான ப பலனை பெற்றுத்தராது இந்த நாட்கள். இல்லைங்க, இந்த ரிஷபராசிக்கு எந்த கிரகமும் வந்து நீச்சம் அடைகிறதில்ல. எந்த ஒரு கிரகமுமே ரிஷபராசியில் நீச்சம் அடையாது. சரி, இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் உங்களுடைய நண்பர்கிட்ட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இதை ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் jothidar பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய தோற்றத்தை பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பருத்த சிவப்பு நிறமுடைய ஒரு தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் என்பதனால இவங்களுடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா ஒரு வசீகரமான தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. ரொம்ப ஹைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப குள்ளமாகவும் இல்லாமல் ஒரு கவர்ச்சியான தோற்றமுடையவர்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க கழுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டையான கழுத்து இருக்கும். கொஞ்சம் சதைப்பிடிப்பு உள்ளவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க கிட்ட இருக்கிற மிகப்பெரிய குணம், சிறப்பான குணம் என்ன அது பார்த்தீங்கன்னா, இவங்க ஏதாவது ஒரு லட்சியத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப பாடுபடுவாங்க. இவங்களுடைய குறிக்கோள் ரொம்ப உயர்ந்த குறிக்கோளாக இருக்கும். ரொம்ப அன்பானவங்க, எல்லாருக்கிட்டேயும் அன்பை சம்பாதிக்கக்கூடியவங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்களும் கூட. இவங்கக்கிட்ட நிறைய சகிப்புத்தன்மை இருக்கும். தியாக மனப்பான்மை இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். கலைகளில் அதிக ஆர்வம் உடையவர்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. கடவுள் பக்தி இவங்களுக்கு நிறைய இருக்கும். நீதி நேர்மையை அதிகம் கடைபிடிக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். எளிதில் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் கர்வம் இருக்கும். அதே மாதிரி கோபம் வந்துட்டாங்கன்னா சாது பிறண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவங்க கோபம் வந்துச்சுன்னா கடுமையான கோபமாக இருக்கும். இவங்களுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனம் கொஞ்சம் இருக்கும். கடினமான உழைப்பாளிகள் தான். ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோம்பேறித்தனம் இவங்கக்கிட்ட இருக்கும். கஷ்டத்தை கண்டு அஞ்சாதவங்க. வாழ்க்கை துணை மூலிமா இவங்களுக்கு ஓரளவுக்கு செல்வம் கிடைக்கும். வசீகரமான தோற்றமும் உங்களுக்கு இருக்கும். தொழில் சார்ந்த சிந்தனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ரொம்ப கவர்ச்சியான கண்கள் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. நேர்மையானவங்க, வெளிப்படையாக பேசும் திறன் கொண்டவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். ரகசியத்தை அதிக நேரம் இவங்களால மனதுக்குள்ளே போட்டு பூட்டி வைத்துக்கொள்ள முடியாது. உடனே அதை வெளிப்படையாக சொல்லக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. இளம் வயதில் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு பொருளாதாரத்தில் படிப்படியாக முன்னுக்கு வரக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. யாரிடமே அதிக நட்பாக பழக்கக்கூடியவங்க. அவசர புத்தி கொஞ்சம் இவங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் இவங்களுக்கு அந்த புத்தியில் கூட ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கஷ்டங்களை எளிதாக சமாளிக்கக்கூடியங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம், எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய குணம், பேச்சு எல்லாமே அமையும். பேசும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நகைச்சுவை கலந்த மாதிரி தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள் பேசுவாங்க. இவங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகளாக இருப்பாங்களான்னா கண்டிப்பாக இவங்களுக்கு சகோதரர் சகோதரி பாக்கியம்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். சிறு வயதிலேயே பெரும்பாலும் இவங்க குடும்ப பொறுப்பை ஏற்றுக்குவாங்க. அதே மாதிரி தகவல் தொடர்பு சார்ந்த தொழிலெலாம் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக இருக்கும். இவங்களுடைய மாமனார் மூலிமா அல்லது மா மாமனார் அல்லது மாமன்கள் வழியில் நல்ல ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி விளையாட்டு, யோகா, தியானம் இதெல்லாம் அதிக ஈடுபாடு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். பொது சேவையிலையும் கொஞ்சம் ஈடுபடுவாங்க. எல்லாரும் போனோம், ஒரு விருந்துக்கே போனோம்னா கூட போனோம், சாப்பிட்டோம், வந்தோம் அப்படின்னு இல்லாமல் இவங்க இறங்கி என்னோட பங்கு அங்கே என்ன இருந்தது அப்படின்னு இறங்கி வேலை செய்யக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. நீங்கள் பார்த்த அன்பர்கிட்ட இந்த குணங்கள்லாம் இருக்கா, இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தெய்வ அனுகிரகம் பரிபூரணமாக இந்த டைமும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. கடந்த ஆறு மாதமாகவே நிறைய பிரச்சனைகள் இன்னல்களையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி செல்ல போகுது அப்படின்னு சொல்லலாம். தெய்வ அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். பெரியோர்களின் ஆசியும் இந்த டைமும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த வார முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக அதிகரிக்கும். நண்பர்களால் ஏதாவது ஒரு நல்ல காரியம், ஒரு அனுகூலமான பதில் இந்த டைமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய தந்தையாரோட ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க, பொறுமையை கடைபிடிங்க. ஒரு சிலருக்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் சிறிதளவாவது ஏதாவது ஒரு பாதிப்பு, வண்டி வாகனம் செல்லும்போது அல்லது ஏதாவது சின்னதாக பிரச்சனையோ வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சகோதரர் வகையில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த டைமு கிடைக்கும். அவர்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்பப்போ ஏற்பட்டுக்கிட்டே இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சாதகமான பலன் அவங்க மூலிமா உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியிலையும் வாழ்க்கை துணை உறவுகள் வழியிலையும் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மூன்றாவது நபர் தலையிடுவதை இந்த டைமு நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி அலுவலகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான உங்களுடைய கோரிக்கை அனைத்துமே இந்த வாரத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அரசு வகையில் எதிர்பார்த்த கடன் உதவியும் இந்த டைமு கிடைக்கும். உங்களுடைய பொறுப்பை இந்த டைமு தட்டி கழிக்காமல் கரெக்டாக செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது. அதிகாரிகளிடம் பேசும்போது மட்டும் கொஞ்சம் அதிகாரமாக பேசாமல் கொஞ்சம் பணிவாக பேசுங்க. அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா நல்ல விறுவிறுன்னு நடைபெறும். லாபமும் எதிர்பார்த்ததை விட சிறப்பாகவே இருக்கும். பணியாளர்களை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. அதே இந்த வார பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய கடுமையான உழைப்பிற்கு நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அக்கம் பக்கத்திட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகத்தை தர மாதிரி அமையும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் முப்பதாம் தேதியும் அக்டோபர் ஒன்று ஐந்து ஆகிய நாட்களாக உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் இல்லை, அடுத்த வாரத்தில் அக்டோபர் ஒன்பதாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு புதன்கிழமை அன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்றும் செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.